வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு செம்மணி வளைவு பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற இருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், செம்மணி சமகாலமாக வந்து மனித புதகுழியாக மாறி வருது. அங்கங்க தோண்ட தோண்ட மனித எலும்பு கூடுகள் அங்கே எடுக்கப்பட்டு வருது. அதுக்கு எதிராக வந்து எங்களுடைய மக்கள் திரண்டு அடுத்தடுத்து போராட்டங்களை நடத்தி வராங்க. ஆனால் இந்த 23, 24, 25 வந்து மிகப்பெரிய ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை செம்மணி வளைவு பகுதியில் வந்து ஆரம்பிக்க போறாங்க. இன்றைக்கு அது நடைபெற போகுது. இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் வந்து ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் அந்த போராட்டத்துல கலந்து கொள்ளுங்க, உங்களுடைய ஆதரவை அதுக்கு வழங்குங்க. இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான முக்கிய காரணம் வந்து ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் வந்து யாழ்ப்பாணம் வருகை இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் மூலம் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அவருக்கு தெளிவுபடுத்தும் முகமாக வந்து இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம் கையெடுக்கப்படுது. நிச்சயமாக இந்த போராட்டத்தை யார் வழிநடத்தி செல்றாங்க, இந்த போராட்டத்தை யார் ஏற்பாடு செய்யறாங்கன்னு சொல்லி பார்க்காதுங்க. நிச்சயமாக இது ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடந்த ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு கவனஈர்ப்பு போராட்டம். அதன் அடிப்படையில் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 23, 24, 25 இந்த 3 தேதிகள்ல வந்து எல்லாருக்குமே வேலை இருக்கும். முடிஞ்சா இந்த ஒரு தேதியில வந்து நீங்க வந்து இந்த போராட்டத்துல கலந்து கொண்டு வந்து உங்களுடைய எதிர்ப்பை வந்து உலகுக்கு எடுத்து காட்டணும். அது மட்டும் இல்லாம ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் வர பட்சத்துல வந்து ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இவர்களுக்கான தீர்வு எதை நோக்கி போகணும்னு சொல்லி என்ன சொல்றது, சர்வதேசம் ஒரு யோசிக்கக்கூடிய நிலைக்கு வரும். ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் இந்த செம்மணி வளைவில் நடைபெற இருக்கிற கவனஈர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டு உலகுக்கு எங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பான என்ன சொல்றது அழுத்தத்தை நாங்கள் கொடுத்தே ஆகணும். அதன் அடிப்படையில் வந்து ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் வரும் பட்சத்துல வந்து உலகம் இதை கவனத்துல கொள்ளும். அதன் அடிப்படையில வந்து இந்த போராட்டத்தை வைத்துக்கொண்டு எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய எதிர்கால அரசியல் அபிலாசைகள் முடிவெடுக்கப்படலாம். அதன் அடிப்படையில வந்து முடிஞ்சா இந்த 3 தேதிகள்ல ஒரு தேதியில வந்து இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு வழங்க. நிச்சயமாக நானும் இந்த செம்மணி வளைவு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்துல வந்து கலந்து கொள்ள இருக்கிறேன். ஒரு யூடியூபராக இல்லை, ஒரு ஈழத்தமிழனாக அங்க இழைக்கப்பட்ட, அதாவது ஈழத்தமிழனுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்கு எதிராக என்னுடைய ஆதரவு வழங்கும் முகமாக வந்து இந்த 23, 24, 25 இந்த திகதிகள்ல ஒரு திகதியில என்னுடைய ஆதரவு வந்து இந்த போராட்டத்துக்கு வழங்கி இருக்கிறேன். நிச்சயமாக நீங்களும் உங்களால் முடிஞ்ச இந்த திகதிகள்ல ஒரு திகதியை என்ன வேலை இருந்தாலும், தலை போற வேலை இருந்தாலும், இது வந்து எங்களுடைய உரிமை போராட்டம். நிச்சயமாக ஒரு நாள் இந்த போராட்டத்துக்காக உங்களுடைய ஆதரவு வழங்குங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.